திருமணத்துக்கே வரம் தேடும் நல்லுளம் கொண்ட அனைவருக்கும் திருமுருகன் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனலில் வரக்கூடிய வரண் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே சரி வாங்க எனக்கு இருக்கக்கூடிய சில வரண் விவரங்களை பற்றி பார்க்கலாம் மணமகள் பேர் பார்த்திங்கன்னா பொற்கடி உங்களுடைய வயதுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வயது ஆகுது எங்களுடைய ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் நான் நாயுடு உற்பத்தி சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய ராசின்னு பார்த்திங்கன்னா தனுசு ராசி மூலம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய கல்வி தகுதின்னு எம்ஏ வரையும் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க இவங்களுடைய வேலைன்னு பார்த்தீங்கன்னா சொந்தமாக பேக்கரி வச்சிருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு வந்து மூணு பேக்கரி வச்சிருக்கறதால மாதானா நல்ல ஒரு வருமானம் நாலு லட்ச ரூபாய்க்கு மேலே வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க இவங்களுடைய முதல் திருமணத்தில் ஒரு சில கருத்து பேர் கணவரை பிரிஞ்சுட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு வந்து ஒரே ஒரு பையன் இருந்து மேரேஜ் பண்ணி கொடுத்துருதாவும் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிடுதாகவும் சொல்லியிருக்காங்க தனக்கு வரக்கூடிய கணவரும் ஒரு டிகிரி படித்து முடிச்சிட்டு இருக்கிற மாப்பே தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு எதுவும் குழந்தைங்கள இருந்துட்டாலும் பரவாயில்ல ஆனால் குடிப்பழக்கம் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத சிறந்தமானமாக தேவணும்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு வந்து வீடு வசதின்னு பார்த்திங்கன்னா அடுக்குமாடி கட்டுறான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இவங்க வந்து சொந்தமாக ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு வரக்கூடிய ம மணமகன் வந்துட்டு ஏழையாக இருந்துட்டாலும் பரவாயில்ல ஃபினான்ஸ் மூலியமாகவும் இவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க தனக்கு வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துவிட்டால் போதும்ன்ட்டு சொல்லியிருக்காங்க இவங்க கூட பிறந்தவங்க வந்து ஒரே ஒரு தம்பி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இவங்களோடைய முகவரின்னு பார்த்திங்கன்னா இப்போ தான் இப்போ வசிச்சிட்ருக்குறதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு நகைன்னு பார்த்திங்கன்னா நகைக்கெல்லாம் எதுவும் பஞ்சமே இல்லைன்ட்டு சொல்லியிருக்காங்க நல்லாவே வசதியாக தான் வாழ்கிறதா சொல்லியிருக்காங்க தனக்கு வ வரக்கூடிய கணவர் வந்துட்டு நல்லா படித்து முடிச்சுட்டுருக்குறோமா அப்படியே தான் வேணும் எந்த ஒரு குடிப்பழக்கமும் இல்லாத நல்லா ஒரு சிறந்த மணமகன் தான் தேவை சொல்லி கேட்டிருக்காங்க இந்த மணமங்கல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகோரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸலாக அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்திங்கன்னா பூமிகா வயது நாற்பது வயது ஆகுது எங்களுடைய ஜாதின்னு பார்த்திங்கன்னா இந்து சமுதாயத்தில் வன் இயர் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திரத்தை சேர்ந்தவனு சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்திங்கன்னா பிசிஏ வரையும் படிச்சுருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க எவங்களுடைய வேலைன்னு பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க அவங்க சொந்தமாக எவங்களுக்கு மாதானா நல்ல ஒரு வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்திங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க இவங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட சில கருத்து வேர்காரணமாக பிரிஞ்சிடுதாகவும் சொல்லியிருக்காங்க சட்ட ரீதியாக டிவைஸ் வாங்கிடுதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு வந்து ஒரே ஒரு பொண்ணு இருந்து கல்லூரி படிப்பு படிச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க லைஃப் லாங் நமக்குன்னு ஒருத்தவணை தேவை அப்படின்றத மறு திருமணத்துக்கு சம்மந்தம் தெரிவிச்சிருக்காங்க இவங்களுக்கு தனக்கு வரக்கூடிய கணவருக்கு வந்து படித்த தான் வேணும்னு சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு குழந்தைகளில் எதுவும் இருக்கக்கூடாதுன்னு கண்டிஷனாகவும் சொல்லியிருக்கிறாங்க தனக்கு வரக்கூடிய மாப்பிள்ளை வந்துட்டு ஏழையாக இருந்துட்டாலும் பரவாயில்ல எந்த ஜாதியாக இருந்துட்டாலும் பரவாயில்ல நான் படித்த மாப்பிள்ளையை தான் வேணும்னு குடி இல்லாத நல்லா படித்த மாப்பிள்ளையாக தான் வேணும்னு கேட்டிருக்காங்க இவங்களுக்கு வீடு வசதினு பார்த்திங்கன்னா அடுகு மணிக்கட்டரெல்லாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் தான் இப்போ வசதிச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க எவங்களுக்கு காடலையும் எதுவும் இல்லை ஆனால் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு லேண்டு வந்து வாங்கி போட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க கடைகள் வந்து ரெண்டு இடத்துல கடைங்க இருக்குது வீடும் மூணு வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க பணமும் நிறைய பணம் கையில் வச்சுருக்கதா சொல்லியிருக்காங்க ரெண்டு கோடி பக்கமாக பணமும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க எங்கள் நல்ல வசதியாக தான் வாழ்கிறதால தனக்கு வரக்கூடிய மாப்பிளும் மாப்பிள்ளையும் நல்ல வசதியான மாப்பிள்ளையாக தான் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க படித்த மாப்பிளையாக தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க இந்த மணமங்களை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க